இந்த கணக்கை நாம 3 ஆப்பிள்களோட தொடங்கலாம். மேலும் நான் 7 ஆப்பிள்களை தர்றேன். உங்களுக்கான என்னுடைய கேள்வி ரொம்பவே சுலபமானதுதான். உங்ககிட்ட எத்தனை ஆப்பிள்கள் இருக்கு? இந்த கேள்விக்கு பதிலளிக்க நான் உங்களுக்கு ஒரு வினாடி நேரம் தர்றேன். இது ரொம்பவே சாதாரணமான கேள்விதான் இல்லையா? நீங்க 3 ஆப்பிள்களோட 7 ஆப்பிள்களை கூட்டினா உங்களுக்கு 10 ஆப்பிள்கள் விடையா கிடைக்கும். நான் இதே மாதிரி தான் செய்ய விரும்புறேன். ஆனா ஆப்பிள்கள் அப்படின்ற வார்த்தையை எழுத எனக்கு சோம்பலா இருக்கு. சரி, அதுக்காக நான் ஆப்பிள்கள் அப்படின்ற வார்த்தையை எழுதுறதுக்கு பதிலா ஏ அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்த போறேன். இப்போ 4 ஆப்பிள்களோட ஆரம்பிக்கிறேன். அதோட நான் 2 ஆப்பிள்களை சேர்த்துக்கிறேன். இப்போ எத்தனை ஆப்பிள்கள் உங்ககிட்ட இருக்கு? மீண்டும் உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு சில வினாடிகள் கொடுக்கிறேன். ஒரு சமயோஜித சிந்தனையா ஏ அப்படிங்கிறது எதை வேண்டுமானாலும் குறிக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். நீங்க 4 ஆப்பிள்கள் வச்சிருக்கிறீங்க. அதோட மேலும் 2 ஆப்பிள்களை கூட்டணும். அப்ப நமக்கு 6 ஆப்பிள்கள் கிடைக்கும் இல்லையா? மறுபடியும் ஏ அப்படிங்கிறத ஆப்பிள்கள் அப்படின்னு கருதிக்கலாம். ஆனா ஏ அப்படிங்கிறது எதுவா வேணாலும் இருக்கலாம் இல்லையா? நீங்க 4 ஏக்கள் அதோட 2 ஏக்களை கூட்டினா உங்களுக்கு 6 ஏக்கள் கிடைக்கும். இத வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 4 ஏக்கள் அப்படிங்கிறத ஏ கூட்டல் ஏ கூட்டல் ஏ கூட்டல் ஏ அப்படின்னு வச்சுக்குவோம். அதோட 2 ஏக்களை கூட்ட, அதாவது கூட்டல் ஏ கூட்டல் ஏ, அதாவது இங்க 2 ஏக்கள் இருக்கு. இப்ப சொல்லுங்க, என்கிட்ட எத்தனை ஏக்கள் இருக்கு? நல்லது, அது 1 2 3 4 5 6. இப்போ என்கிட்ட 6 ஏக்கள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சுருக்கமான வழியை தான் யோசிக்கணும். சரி, இப்போ என்கிட்ட 5 எக்ஸ்கள் இருக்கு. அப்படின்னா எக்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்னா இருக்கலாம். அப்போ எக்ஸ் ஏதாவது ஒரு எண்ணா இருந்துச்சுன்னா நான் அந்த எண்ணை போல 5 மடங்கு வச்சிருக்கேன்னு வச்சுக்குவோம். அந்த எண்ணுல இருந்து 2 மடங்க நான் கழிச்சிட்டா மீதி என்ன மதிப்பு வரும்? இப்போ எத்தனை எக்ஸ்கள் என்கிட்ட இருக்கு? 5 இல்லையா? அதாவது 5x கழித்தல் 2x ஆனது எத்தனை எக்ஸ் வரும் என்பதாகும். மீண்டும் உங்களுக்கு யோசிக்க சில வினாடிகளை தர்றேன்.
நல்லது. என்கிட்ட இருக்கிற ஏதோ ஒன்னோட 5 மடங்குலேருந்து 2 மடங்க கழிச்சா எனக்கு அதோட 3 மடங்கு மீதியா கிடைக்கும். 5x கழித்தல் 2x ஆனது 3xக்கு சமம். இதோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5x அப்படிங்கிறது x கூட்டல் x கூட்டல் x கூட்டல் x கூட்டல் x. அதுக்கப்புறம் 2 xகளை நாம நீக்கணும். 1, 2. இப்போ உங்களுக்கு மீதமா இருக்கிறது 3 xகள்.